மேசராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். மேசராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 7 நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் நிச்சயமாக இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய சேனல், அதாவது ஈசன் Astro சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வகையான வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம மேசராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நல்ல நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ராசிக்கு 2 மற்றும் 7க்கு அதிபதியான சுக்கிரன் பார்வை அமைஞ்சிருக்கு. இதனால் லட்சியங்கள் நிறைவேற சில கொள்கைகளை பின்பற்றுவீங்க. தொட்டது எல்லாம் துவங்கும். எடுக்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். ராசி அதிபதிக்கு குரு பார்வை இருப்பதால் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படாது. தொழில்துறையில் புதிய புதிய முதலீடுகள் செய்ய இது உகந்த காலமாக அமைஞ்சிருக்கு. தொழில் மூலமாக நல்ல வருமான வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. சுய ஜாதக ரீதியான தோஷங்களும் சாபங்களும் விலகும். திருமண தடை நீங்கும். குடும்பத்தில் திருமணம், சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பெண்களின் வகையில் மனக்குழப்பங்கள் நீங்க போகுது. பெண்களின் கையில் பண புழக்கம் அதிகரிக்கும். மேலும் கடன் தொல்லை அப்படிங்கிறது தீரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் 20/11/2025 அன்று அதிகாலை 4:14 முதல் 22/11/2025 மாலை 4:47 மணி வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பாவம் புண்ணியம் பற்றி சிந்தனை மேலோங்கும். அமாவாசை அன்று சிவப்பு துவரை தானம் வழங்க நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கிரக நிலைகளை வந்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி வக்ர நிவர்த்தி பலம் பெற்றிருக்காரு. எனவே இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார பற்றாக்குறை நீங்கும். அன்பு நண்பர்களின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோடு இணைந்து விருச்சிக ராசியில் தன்னுடைய சொந்த வீட்டில் சஞ்சரிப்பதால் எடுத்த முயற்சி அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். இளைய சகோதரத்தோடு இருந்த பகைவுகள் நீங்க போகுது. பாக பிரிவினைகள் அப்படிங்கிறது சுமூகமாக முடிய போகுது. மேலும் மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4வது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மேலும் அவரோடு முதல் வக்ரமும் பெறாரு. இதனால் உங்கள் ராசிக்கு 9 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு பகவான் இந்த வக்ர காலத்தில் வளர்ச்சியும் உண்டாக்கி கொடுப்பாரு, தளர்ச்சியும் உண்டாக்கி கொடுப்பாரு. நினைத்தது நிறைவேறாமலும் போகலாம். நடக்காது அப்படின்னு நினைத்த காரியம் நடைபெற்று மகிழ்ச்சியை வழங்கலாம். அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்கு சுக்கிர பகவான் வரப்போகிறாரு. அவர் உங்களுக்கு யோகத்தை மட்டும்தான் தரப்போகிறாரு. அங்குள்ள சூரியன் செவ்வாயோடு இணையிறாங்க. எனவே சுக்கிர மங்கள யோகம் உருவாகுது. இதனால கல்யாண கனவு நனவாகும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி கொள்வீங்க. ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாகும். உடன்பிறப்புகள் மூலமாக நல்ல நல்ல தகவல்கள் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு இப்பொழுது அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்க போகுது. மேலும் கார்த்திகை 20ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறாரு. உங்களுடைய ராசிநாதனாகவும் அஷ்டாதிபதியாகவும் விளங்குபவர் தான் செவ்வாய். தர்ம சமயம் 9ஆம் இடத்திற்கு வரும் பொழுது பாக்கியஸ்தானம் பலம் பெறுது. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கேட்டது எல்லாமே கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இதுவரை சேமித்த சேமிப்பை இப்பொழுது அசையா சொத்துக்களாக மாற்ற முயற்சி எடுப்பீங்க. பத்திரப்பதிவில் இருந்து வந்த தடைகள் நீங்க போகுது. முடங்கி கிடந்த தொழிலுக்கு திறப்பு விழா நடத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் கடக ராசிக்கு, அதாவது கார்த்திகை மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்கு புதன் செல்ல போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் புதன். அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரமாக இருக்க போகுது. அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப படிப்படியாக தடைப்பட்ட காரியங்கள் தானாகவே நடக்கும். இதனால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு விடிய காலம் பிறக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. கலைஞர்களுக்கு நினைத்தது நடக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் அப்படிங்கிறது தேவை. பெண்களுக்கு கடன் என்ற 3 எழுத்து நீங்கும். கல்யாண கனவு நனவாகுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 23, 24, 27, 28 மற்றும் டிசம்பர் 4, 5, 8, 9. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த மேச ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்களுக்கெல்லாம் என்னென்ன விதமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். முதல் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 7 நாளில் என்ன மாதிரியான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஞான மோட்சகாரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்குவார். உறவினர்களுக்குள் பிரச்சனைகளை அதிகரித்தாலுமே லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகுவும் சனியும் வருமானத்தை அதிகரிக்க செய்வாங்க.
அது மட்டும் இல்லாமல் வேலைக்காக மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். வெளிநாட்டு தொடர்புகள் சாகசத்தை ஏற்படுத்தும். நவம்பர் 27 வரைக்குமே உங்கள் சப்தமஸ்தானாதிபதி சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அது வரைக்கும் எதிர்பாலினத்தாரிடம் எச்சரிக்கையாக இருப்பது நன்மையை கொடுக்கும். உங்கள் வேலைகளில் மட்டும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. உங்கள் தொழிலில் எந்த அளவுக்கு அக்கறை செலுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு ஆதாயத்தை கண்டிப்பாக பார்க்க முடியும். ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு வக்ரம் அடைந்திருப்பதால் புதிய வேலைகளை கையில் எடுக்கும்போது பின் விளைவுகளை பற்றி யோசிச்சுட்டு அப்புறம் நீங்கள் மேற்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் 20, 21. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 18, 25, 28 மற்றும் டிசம்பர் 7, 9. மேலும் பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. நவம்பர் 27 வரைக்குமே சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் நட்பு வழியாக ஆதாயத்தையும் சந்தோஷத்தையும் இரட்டிப்பாக்குவார். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்க போகுது. இன்னும் சிலருக்கு அந்நியரால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சிகளில் நிதானமும் கவனமும் ரொம்ப தேவை. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தலைமை கட்டுப்பாட்டு செயல்படுவது ரொம்ப நல்லது. எந்த ஒரு வேலையிலுமே சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படுவது உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகளை ஏற்படுத்தும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் 21, 22. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 18, 24, 27 மற்றும் டிசம்பர் 6, 9, 15. மேலும் கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதாவது அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் திடீரென நெருக்கடிகளை ஏற்படுத்துவார். மனதில் புது குழப்பத்தை அதிகரிக்க செய்வார். வேலைகளில் தடையும் தடுமாற்றத்தையும் கொடுப்பார். அரசு வழி முயற்சிகள் இழுபறியாகும். வேலையில் இருப்பவங்களுக்கு திடீரென இடமாற்றங்கள் வரக்கூடும். மேலதிகாரிகளின் அதிருப்தி என்ற நிலை வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. டிசம்பர் 6 முதல் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் உங்கள் தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பாரு. மறைந்த புதனால் நிறைந்த செல்வங்கள் தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்தமஸ்தானத்தில் நவம்பர் 27 வரைக்குமே ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் சிலரை தடுமாற வைப்பார். அவசர வேலைகளில் ஈடுபட முடியாத அளவுக்கு நட்புக்கு வழியே உங்களுடைய நிலைகள் மாறும் அப்படிங்கிறதுனால எதிர்பாலினத்தாரிடம் விலகி இருப்பது நல்லது. மேலும் விவசாயிகள் மாதம் முழுவதுமே எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. மேலும் இந்த நட்சத்திர நண்பர்களுக்கு சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறது நவம்பர் 22. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 18, 19, 27, 28 மற்றும் டிசம்பர் 1, 9, 10 அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நான் வந்து மேஷராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.